Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மசோதாக்களை வச்சு அரசியல் விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்த பாஜகவுக்கு இன்னைக்கு ஒரு மரண அடி கிடைச்சிருக்குது. ஆளுநர் ரவி கிட்ட இருந்து பொறுப்பு பறிக்கப்பட்டு இனி tamilnadu முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகத்துறை வேந்தர், tamilnadu முதலமைச்சர் யாரை நியமிக்கிறாங்களோ அவங்க தான் துணைவேந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த 10 மசோதாக்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே பாஜகவுக்கு ஒரு மரண அடி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள். ஏன்னா ஆளுநர் ரவியை வச்சு இது மாதிரி ஆளுநரை வச்சு இங்க பல வகையான தடுப்புகள் போட்டுடலாம், முட்டுக்கட்டையா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பல வகையான திட்டங்கள் போட்டுருந்தாங்க. இப்போ இவங்க போடக்கூடிய இந்த திட்டங்கள் வரிசையில தான் சீமானை வச்சுமே ஒரு திட்டங்கள் போடுறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஆளுநர் ரவி என்ன விஷயம் பாக்குறது முன்னாடி இந்த சீமானோட திட்டத்தை பற்றி ரொம்ப சுருக்கமா நம்ம சொல்லலாம். இப்போ சீமான் annamalai நேற்று முதல் முறையா ரெண்டு பேரும் ஒரே மேடையில ஏறி இவரு அவரை புகழ, அவரு பாஜகவை புகழ, அவரு இவரை புகழன்னு சொல்லி மாறி மாறி ஒரே கூத்தா புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதாவது செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய SRM காலேஜில் வந்து சொல் தமிழா சொல் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யறாங்க. இந்த நிகழ்ச்சியில மாணவர்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, மாணவர்களுக்கான நிகழ்ச்சி, அது ஒரு கல்லூரி நிகழ்ச்சின்னு பார்த்தா அது ஏதோ பாஜகவுடைய பொதுக்கூட்டம் மாதிரி அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. மாறி மாறி annamalai சீமான புகழ, சீமான annamalai புகழ, ரெண்டு பேரும் சேர்ந்து மோடிஜியை புகழ பயங்கரமான நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல யார் புகழ்ந்தவர்னு பார்த்தோம்னா அந்த கல்லூரியுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய பாரிவேந்தர், IJK கட்சியோட தலைவர் பாரிவேந்தர், அவர் annamalai பார்த்து சொல்றாரு, annamalai இருக்கிறாரு அவர்லாம் ஒரு PM material, அவர்லாம் வருங்கால பிரதமரா வர தகுதியான ஒரு நபர் அப்படிங்கிறாரு. ஏன்னா annamalai கையில இருந்து இப்போ தலைவர் பொறுப்பு பறிக்கப்படுது இல்லையா, அதனால annamalai வருங்கால பிரதமரா வரணும் அப்படின்னு சொல்லி வருங்கால ஜனாதிபதி ஐயாசாமி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவரு ஒரு பயங்கரமா புகழ்ந்தாரு. அப்புறமா சீமான் இதெல்லாம் வேடிக்கை பார்த்தாரு. தலைவரே புகழ்றதுன்னு வந்துட்டா அதெல்லாம் நான்லாம் வேற லெவலு, நான் எப்படி இறங்கி புகழ்றேன் பாருங்கன்னு சொல்லி சீமான் ஒரு பக்கம் புகழ, annamalai ஒரு பக்கம் புகழ, ஒரே கூத்தா இருந்துச்சு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று tamilnadu இல் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் annamalai அவர்களே.
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
இதுல பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே annamalai சீமானும் ஒரு ரூம்ல தனிப்பட்ட முறையில சந்திச்சு பேசியிருந்தாங்க.
இவங்க தனிப்பட்ட முறையில பேசுனாங்க, ஆனா அங்க இருக்கக்கூடிய கதவுகள்லாம் மூடப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் வந்தது. இப்போ பல தலைவர்கள், பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒரு நிகழ்ச்சி வந்தாங்கன்னா ஒன்னா பார்த்துப்பாங்க, சந்திச்சுப்பாங்க, கை குலுக்கி பேசிப்பாங்க. ஆனா கதவு மூடிட்டு பேசுற அளவுக்கு இங்க ஏன் கதவு திறந்து வச்சு பேசினா என்னன்னு சொல்லி பல கேள்விகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில எழும்புறதை பார்க்க முடியுது. இப்போ அந்த எல்லாம் தனிப்பட்ட முறையில பேசி முடிச்சுட்டு சீமான் மேடையில ஏறுறாரு. சீமான் மேடையில இருந்துட்டு தமிழ்நாட்டுல பாஜக இன்னைக்கு வளர்ந்து போயிருக்குது, பாஜக வளருதுன்னா அதுக்கு காரணம் என் தம்பி என்னோட இளவல் annamalai தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இவர் annamalai யை புகழ்றாரு. பதிலுக்கு அவரு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து என்னைக்குமே நான் அவரை விட்டு கொடுத்தது கிடையாது, எல்லா நேரத்துலயும் நான் தான் அவர் கூட துணையா நின்றுட்டு இருக்கிறேன். சீமானை வந்து ஒரு கட்சி தலைவரா மட்டும் நான் பாக்குறது கிடையாது, அவர் ஒரு போர் தளபதியா நான் பாக்குறேன். அதாவது இவங்க பாஜகவுக்கு முன்னாடி நின்று பாதுகாக்கக்கூடிய போர் தளபதியா அவர் பாக்குறாரு போல இருக்குது. இப்படி எல்லாம் சொல்லி முடிச்சாரா? அடுத்து annamalai சொல்றாரு, நாங்க வந்து தேசியத்தில் தமிழை பார்க்கிறோம், ஆனால் சீமான் தமிழில் தேசியத்தை பார்க்கிறார். ரெண்டுமே எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய வேறுபாடெல்லாம் இல்ல, நான் ஆரம்பத்துல இருந்தே சங்கி, அவர் அடிக்கடி சங்கி அப்படிங்கிற மாதிரி annamalai அவரோட கருத்தெல்லாம் சொன்னாரு. இது எல்லாத்தையுமே கேட்டு முடிச்சுட்டு அடுத்து சீமான் மோடிஜியை பத்தி புகழ்ந்து பேசினார் பாருங்க, அதுதான் கூத்துலே பெரிய கூத்து.
ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி Tamil எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
இந்த பேச்சை வந்து வெறும் சாதாரணமா நம்ம கேட்கக்கூடாது, அதுல ஒரு நுட்பமான விஷயங்களை இங்க பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குது. சீமான் அந்த விட்டத்தில் சொல்றாரு, மொழிகளிலே மூத்த மொழியான Tamil மொழியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த பெருமை ஐயா மோடி அவர்களுக்கு இருக்குது. இந்தியாவிலேயே தொன்மையான ஒரு மொழி Tamil மொழின்னு சொல்லி மோடி ஐயா போற இடமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி மோடி புகழ் பாடுறாருல, இதை சீமான் எந்த நிலைமையில பாடுறாருங்கிறத கொஞ்சம் நுட்பமா பார்க்க வேண்டியது முக்கியம். சீமானுடைய அந்த ஸ்பீச் முழுக்க நேற்று பார்த்தோம்னா மாணவர்களுக்கு மத்தியில பேசுறாரு. மாணவர்களுக்கு மத்தியில அப்படி நரம்பு பிடிக்க சீமான் அவரோட வழக்கமா பேசக்கூடிய விஷயத்துல தமிழை பயங்கரமா புகழ்ந்து பேசுறாரு. ஆங்கிலத்துல என்ன இருக்குது, என் தமிழ்ல இருந்தா உன்னோட ஆங்கிலம் உருவாச்சு, இந்த ஆங்கிலத்துக்கு என்ன இருக்கு, முதல் நீ தமிழை கத்துக்கோ, Tamil தான் உன்னோட எல்லாத்துக்கும் வாசற்கால உனக்கு Tamil தான், தாய்க்கு சோறு போடாம நீ ஊருக்கு அன்னதானம் போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லி Tamil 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 சொல்லி Tamil உணர்வு அந்த மாணவர்களுக்கு ஏத்திக்கிட்டே வரக்கூடிய நேரத்துல தான் அப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இந்த தமிழோட புகழை ஐயா மோடி கொண்டு போய் உலகம் முழுக்க போய் சேர்க்கிறாரு. இந்தியாவிலேயே தொன்மையான மொழி Tamil தான் அப்படின்னு சொல்லி மோடி ஐயா உலகமெங்கும் கொண்டு போய் சொல்றாரு. அதாவது Tamil உணர்வு மாணவர்கள் ஏத்திட்டு இந்த புகழ் இவ்வளவு Tamil சிறப்பு இருக்கு இல்லையா, இதை மோடி ஐயா தான் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி தன்னோட விசுவாசத்தை சீமான் அந்த இடத்துல காட்டுறாரு. இல்ல Tamil இந்தியாவோட தொன்மையான மொழி உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிறாருன்றார்ல, அந்த மோடிஜியோ அந்த பாஜகவோ இந்த தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த தமிழுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யும் போது கூட மிகப்பெரிய பாரபட்சம் காட்டி Tamil இவ்வளவு பெரிய தொன்மையான மொழி, செம்மொழி அந்தஸ்து பெற்ற ஒரு மொழி, இந்த மொழிக்காக நிதி ஒதுக்கிடுறது அது எப்படி அப்படி போற போக்கில் அப்படி தூக்கி போடுற மாதிரி ஒரு ஓரம் கட்டப்பட்ட லிஸ்ட்ல வைக்கிற மாதிரி தமிழை அப்படி ஓர வஞ்சனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா யாருமே பேசாத ஒரு மொழி, யாருக்குமே எந்த ஒரு பயனுமே தராத ஒரு மொழி சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருதத்துக்கு இருக்கிறதுலே கடுமையான அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. இந்தி மொழியை எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்தி மொழிக்கு எல்லா வகையான நிதிகள் ஒதுக்கீடு செய்யறாங்க. ஆனா செம்மொழியான தமிழுக்கு இவங்க நிதி ஒதுக்கீடு செய்யறதுல பெரிய அளவுல ஒரு பாரபட்சம் இங்க காட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த tamilnadu ல எப்படியாவது tamilnadu ல இந்தியா முழுக்க மும்மொழியை கொண்டு வரணுங்கிறதுக்காக, மும்மொழி கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தாய்மொழி அழிக்கப்பட்டு அங்க இந்தி மட்டுமே எல்லாமே ஆளக்கூடிய ஒரு மொழியா மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தி இந்தியாவை ஆளணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல தான் மும்மொழின்னு சொல்லி கொண்டு வராங்க. அந்த மும்மொழி கொண்டு வரதும் இந்த பாஜக தான். இந்த tamilnaduக்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் போது கூட நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அங்கிருந்து பதிலுக்கு வெறும் 26 காசோ 29 காசோ தான் நமக்கு திருப்பி வருது. இந்த அளவுக்கு நிதியோட விஷயத்துல வட மாநிலங்களை விட நமக்கு மிகப்பெரிய அளவுல பாரபட்சம் காட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல கீழடி சம்பந்தமான ஆய்வு, தமிழர்களுடைய தொல்லியல் சார்ந்த வரலாறு, இந்த தமிழோட நாகரிகம் இது இந்தியாவிலேயே நம்ம தான் முதன்மை நாகரிகம் சொல்லி எல்லா இடங்கள்லயுமே சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கீழடிய ஆய்வு இருக்குது. இந்த கீழடியோட ஆய்வு 2013 ஆரம்பிக்கப்பட்டு 2016 வரைக்கும் கீழடியோட முதற்கட்ட ஆய்வு நடக்குது. அந்த ஆய்வோட ரிசல்ட்டை கூட இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசு வெளியிடாம இருக்கிறாங்க. ஏஎஸ்ஐ சார்பில் அந்த ஆய்வோட ரிசல்ட் இன்னும் வெளியிடாம இருக்கிறாங்க. இதுக்கு எதிராக நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு. இத்தனை வருஷம் ஆச்சு இன்னும் ரிசல்ட் வெளியிடாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போயாச்சு. மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. 2024ல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஏன் இன்னும் அந்த ரிசல்ட் நீங்க இன்னும் வெளியிடாம இருக்கிறீங்க? இந்த தீர்ப்பு வெளியான 2024 சொல்றாங்க. இந்த தீர்ப்பு வெளியான அடுத்த 9 மாதங்கள்ல நீங்க அதோட ரிசல்ட் வெளியிடணும். கீழடியில என்ன ஆய்வு செஞ்சீங்க, அந்த வரலாறு என்னன்ற விபரத்தை நீங்க உடனடியாக வெளியிடணும்னு சொல்லி 9 மாசம் தவணை கொடுத்தாங்க. ஆனா அந்த 9 மாசம் தாண்டி எவ்வளவு நாட்கள் ஆகி போச்சு. இப்போ வரைக்கும் அந்த கீழடி சம்பந்தமான ஆய்வோட விவரங்களை இன்னும் வெளியிடாம தான் இருக்காங்க. இந்த அளவுக்கு தமிழுக்கு செய்ய வேண்டிய எல்லா துரோகங்களும் செஞ்சிருவாங்க. ஆனா சீமான் என்ன பேசுவார்னா, மாணவர்கள் மத்தியில Tamil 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 உணர்வை தூக்கி விட்டுட்டு இந்த தமிழை போய் உலகம் முழுக்க மோடிஜி தான் கொண்டு போய் சேர்க்கிறாருன்னு சொல்லி தன்னோட விசுவாசத்துக்காக இந்த அளவுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு சீமான். இல்ல நம்ம என்ன கேக்குறோம், சீமானோட பேச்சுகளை கொஞ்சம் நல்லா ஒத்து கவனிங்க. பெரியார் வந்து இந்த தமிழுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு. இந்த Tamil மொழி காப்பாற்றப்படணும், இந்தி திணிப்பு மூலியமா இங்க Tamil அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இந்தி திணிப்புக்கு எதிராக பெரிய அளவுல போராட்டம் செஞ்சாரு. எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது பெரியார். ஆனா அந்த பெரியாரை தரக்குறைவா ரொம்ப அபாண்டமா அந்த சீமான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அறிஞர் அண்ணா இந்த tamilnadu மெட்ராஸ் ஸ்டேட், மெட்ராஸ் மாநிலம் இருந்த இந்த மாநிலத்தோட பெயரை tamilnadu, எங்களோட மொழிதான் எங்களுக்கான அடையாளம் சொல்லி tamilnaduன்னு சொல்லி அழகான பேரை அண்ணா கொண்டு வந்தாரு. அந்த அண்ணாவை பத்தி அபாண்டமா அந்த சீமான் பேசுவாரு. கலைஞர் இந்த Tamil மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒண்ணு நாங்க ஒண்ணு சலிச்சவங்களாம் கிடையாது, உங்க சமஸ்கிருதம் எல்லாத்த விட உயர்ந்த மொழி எங்களுடைய Tamil மொழி, இந்த Tamil மொழிக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு, தொல்காப்பியத்துல இருந்து எல்லா விஷயங்களுமே எங்க கையில இருக்குன்னு சொல்லி எல்லா ஆதாரங்களும் முன் வச்சு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி காட்டினாரு கலைஞர். அந்த கலைஞரை சீமான் அபாண்டமா பேசுவாரு. ஆனா இதெல்லாத்தையும் விட்டுட்டு இவங்கெல்லாம் அபாண்டமா பேசிட்டு மோடிஜி இந்த தமிழை எந்த அளவுக்கு நிராகரிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு புறக்கணிக்க முடியுமோ எல்லாமே செஞ்சு முடிச்சாரு. அந்த மோடிஜி தான் தமிழை கொண்டு போய் உலகம் முழுக்க சேர்க்கிறாரு அப்படிங்கிறாரு. மோடிஜி தமிழை எந்த உலகத்துல கொண்டு போய் சேர்த்தாரு? அவர் போல மரமனம் கொண்டகே நாலகே இனிய Tamil புத்தாண்டு நல்லா அழுத்துங்கள், இதுதான் அவர் பேசக்கூடிய Tamil. இந்த தமிழை வச்சுக்கிட்டு இவர் தமிழோட புகழை கொண்டு போய் உலகம் முழுக்க சேர்த்தாருன்னு சொல்லி சீமான் வாங்குற காசுக்கு மேல கூறாரு. அப்போ ஒண்ணு நல்லா பாருங்க, இன்னைக்கு tamilnadu அரசியலுக்கு எதிராக ஒரு பலமான திட்டமிடலை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. சீமான் மாதிரியான பல நபர்களை மறைமுகமா வச்சு இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது எதுவுமே இப்ப கை கொடுக்கல. ஏன்னா சீமானுடைய அரசியலே இப்போ ஓவரால் ஒட்டுமொத்தமா காலியாகி போன நிலைமையில தான் கிடக்கிறாரு. விஜயலட்சுமியோட விவகாரம், அவர் கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு கட்சியை விட்டு ஓடி போயிட்டாங்க. மீதி சீமானுக்கு இங்க ஒரு சில இளைஞர்களோட ஓட்டோ இல்ல திமுகவோட எதிர்ப்பு ஓட்டோ கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த ஓட்டம் இப்ப விஜயோட வருகை மூலியமா சீமான் ஒட்டுமொத்தமா டோட்டல் அவுட்டு. அப்ப இத்தனை நாளா மறைமுகமா இருந்த சீமான் இனிமே நம்ம டைரக்டா இறக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நிர்மலா சீதாராமனோட சந்திப்பு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சீமான் அதை மறுத்தாரு. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, பிரதமர் மோடி சீமானை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. சீமானுக்கு வந்து பிரதமர் தரப்பிலிருந்து அழைப்பு கொடுக்கப்பட்டு ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்த போது சீமான் பிரதமரை போய் சந்திக்க போறாருன்னு சொல்லி இன்னைக்கு காலையில தினமலர் செய்தி வெளியிட்டு இருக்காங்க. வேற யாரும் கிடையாது. ஏன்னா சன் நியூஸ்ல நம்ப மாட்டாங்க, தினகரன் நம்ப மாட்டாங்க, தினமலர் இந்த செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. சீமான் பிரதமரை போய் சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் annamalai எப்படி பயங்கரமா புகழ்றாரு, பிரதமர் மோடி எப்படி பயங்கரமா புகழ்றாரு. என்னன்னா இவங்க எல்லாரும் ஒரு கூட்டணியா, அதிமுக, பாஜக, சீமான், அன்புமணி இவங்க எல்லாம் ஒரு கூட்டணியா சேர்ந்துக்கிட்டு திமுகவை எப்படியாவது தோற்கடிக்கணும், இது மூலியமா மறைமுகமா எப்படியாவது பாஜகவை இங்க ஆட்சிக்கு கொண்டு வரணுங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு இங்க பெரிய அளவுல பலமான திட்டங்கள் போட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு திட்டம் தான் ஆளுநர் ரவியை வச்சு இந்த tamilnadu அரசு சரியான முறையில் இயங்கக்கூடாது, tamilnadu ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஆளுநர் மூலியமா பல வகையான நெருக்கடிகள் கொடுத்தாங்க. எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கோ அங்க ஆளுநர் மூலியமா கடுமையான நெருக்கடி. ஏன்னா இவங்களோட நினைப்பு எப்படின்னா, ஆளுநர் ஆள வந்தவர் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய ஆள வந்தார் மாதிரி இவங்களோட நினைப்பு இருக்குது. ஆனா ஒரு ஆளுநர்ன்றவரு அவர் ஒரு போஸ்ட்மேன், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்மேன் பொறுப்பு தான் ஆளுநரோட பொறுப்பை தவிர அவர் ஒன்னும் ஆள வந்தான் கிடையாது. இங்க ஆளுநர் ரவி பார்த்தோம்னா tamilnadu அரசு சார்பில் அமைச்சரவையை கூட்டி பல்வேறுபட்ட தீர்மானங்கள், மசோதாக்கள் நிறைவேற்றி இந்த மக்களோட நலனுக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். அந்த தீர்மானத்தை ஒன்னே அவர் ஒப்புதல் அளிக்கணும் அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்புவோம். இது மட்டும்தான் ஒரு ஆளுநரோட வேலை. இதை தாண்டி அவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. ஆனா இந்த ஆளுநர் ரவி என்ன செஞ்சாரு, பாஜகவோட விசுவாசத்துக்காக இங்க திமுக அரசு மேல கொண்ட வெறுப்பால, tamilnadu மேல இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு பாரபட்சத்தால ஆளுநர் ரவி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்த காரியம் என்னன்னா, பல மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காமல இருந்தாரு. ஒரு ஆளுநரோட பொறுப்பு என்னன்னா, ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், ரெண்டாவது அதிகாரம், மொத்தம் 3 அதிகாரம். ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், அரசு அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றிச்சா அதுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய ஆளுநரோட பொறுப்பு. ரெண்டாவது, அரசுக்கு கருத்து கேட்டு திரும்ப அனுப்பலாம். இந்த ஒரு சில விஷயங்கள் சரியா இல்ல, இந்த சிறிய விஷயங்கள் எனக்கு புரியல, இது இந்த கருத்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கருத்து கேட்டு அனுப்பலாம். அவங்க கருத்து சொன்ன அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். இதுதான் ஆளுநரோட வேலை. இது இந்த கருத்து சரியில்லை, நான் இதை ஒப்புதல் தரமாட்டேன் அப்படின்னு தரமாட்டேன்ற சீனுக்கே இங்க இடம் கிடையாது. அங்க கருத்து கேட்கலாம், கருத்து கேட்ட பிறகு ஒப்புதல் அளிக்கணும். இதுதான் ஆளுநரோட வேலை. மூணாவது ஒண்ணு இருக்குது, ஒரு ஒரு தீர்மானம் கொடுக்குறாங்கன்னும் போது இந்த ஆளுநருக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா உடனடியாக அதை கொண்டு போய் ஜனாதிபதிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஜனாதிபதி பார்த்து அதுக்கான முடிவு எடுப்பாங்க. இதுதான் ஒரு ஆளுநருக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை தவிர இந்த மசோதாவை என்னால் நிறைவேற்ற முடியாது, இது ஒருபோதும் நீங்க கொண்டு வர முடியாது சொல்லி இப்பேற்பட்ட இந்த நாட்டாம வேலையெல்லாம் இங்க ஆளுநரால காட்ட முடியாது. ஆனா ஆளுநர் ரவி பல மசோதாக்களை நிறைவேற்றாம உள்ள போட்டு வச்சிருந்தாரு. இதுல இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? இப்போ tamilnadu அரசு சார்பில் ஒரு மசோதாவை கொடுக்குறாங்கன்னும் போது அதை ஆளுநர் திருப்பி அனுப்பி வச்சிடறாரு. திருப்பி அனுப்பிட்ட பிறகு tamilnadu அரசு திரும்பவும் அமைச்சரவையை கூட்டி அதே மசோதா திரும்ப அனுப்புறாங்க. அதே தீர்மானத்தை திரும்ப அனுப்புனாங்கன்னா இப்போ ஆளுநர் அதை ஒப்புதல் அளிச்சுதான் ஆகணும். இப்போ அவரால் ஜனாதிபதி கூட அனுப்ப முடியாது, ஒப்புதல் அளிச்சுதான் ஆகணும். ஆனா ஆளுநர் ரவி என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது முறையை அனுப்பிட்டாங்க இல்லையா, ரெண்டாவது அனுப்புனதுக்கு ஒப்புதல் கொடுக்காம இதை கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு. அப்ப இப்ப ஏற்பட்ட சேவை வேலைகள் செய்யறதால tamilnadu அரசுடைய பல திட்டங்கள் காலதாமதமாகிறதுக்கு, ஏன்னா இவர் ஒப்புதல் தரதுலயே காலதாமதம் இழுத்துக்கிட்டே போறாரு. அதுக்கப்புறமா ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு, அங்க ஒரு காலதாமதம் ஏற்படும், அதுக்குள்ள இங்க அரசுடைய ஆட்சியே முடிஞ்சு போயிடும். அப்ப இப்படியே செஞ்சுட்டு இருக்கிறதால திமுக அரசு சார்பில் ஆளுநர் ரவி மேல வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. ரெண்டு வழக்கு தொடுத்தாங்க. என்னன்னா, ஆளுநர் ரவியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி இவர் ஒரு ஆளுநர் அப்படின்ற அடிப்படையிலுமே ஒரு வழக்கு. இன்னொன்னு, ஆளுநர் ரவி ஒரு வேந்தர், பல்கலைக்கழகத்துடைய வேந்தரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான ஒரு விஷயம். ஆல்ரெடி ஒட்டுமொத்தத்துல tamilnadu அரசால் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம இருக்கிறாரு, ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி இப்படி பல விஷயங்களை முன் வச்சு அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்குல தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து ஒரு மரண அடி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். அதுல ஆளுநரோட ரவியோட இந்த செயல்பாடு இது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது, அவருடைய செயல்பாடுகள் ஒருபோதும் ஏத்துக்க முடியாது, இது ரொம்ப தவறான ஒரு செயல்பாடு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு ஆளுநரோட பொறுப்பு இந்த 3 தான். ஒன்னு, அதுக்கு நீங்க ஒப்புதல் கொடுக்கணும், அல்லது கருத்து கேட்டு திரும்ப அனுப்பணும், அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இது மட்டும் தான் உங்களுடைய வேலையை தவிர ஒரு மசோதாவை நிராகரிக்கிறதுக்கோ இது செல்லாதுன்னு சொல்றதுக்கோ உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு, tamilnadu அரசு இதுக்கு முன்னாடி 10 மசோதாக்கள் 10 தீர்மானங்கள் அனுப்பியிருக்காங்க இல்லையா, அந்த 10 மசோதாக்களுக்கு உடனடி ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த மசோதாக்கள் எப்படின்னா, நீதிமன்றத்துக்கு செக்ஷன் 142 இருக்குது. இந்த செக்ஷன் 142 பயன்படுத்தி இந்த மசோதாவுக்கு இந்த நீதிமன்றமே ஒப்புதல் அளிக்குது அப்படின்னு சொல்லி 10 மசோதாக்கள் இப்போ உடனடியாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த 10 மசோதால ஹைலைட்டான மசோதா என்னன்னா, பல்கலைக்கழக வேந்தர்கள் நியமித்து இருக்கிறது. ஏன்னா இப்ப tamilnadu அரசால் என்ன சொல்லப்படுதுன்னா, எங்க ஒரு மாநில முதலமைச்சர் நாங்க வேந்தர்கள் நியமிச்சுக்கிறோம். ஏன்னா வேந்தர் நியமிக்கிற, துணைவேந்தர் நியமிக்கிறதுங்கிறது ஒரு கல்வி சார்ந்த விஷயம், மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கறது. அப்ப மாநில முதலமைச்சர் அந்த துணைவேந்தர் நியமிச்சா மாணவர்களுக்கு இந்த மாநிலத்தோட இந்த கலாச்சாரம் சார்ந்து நம்மளுடைய கல்வி முறை இருக்கும். ஆனா இந்த ஆளுநர் ரவி மாதிரியான இவங்க வந்து ஒரு துணைவேந்தரை நியமிச்சாங்க அப்படின்னா அந்த கல்வி காவி சிந்தனையோட ஒரு கல்வியா மாறும். அதனால இதுக்கு எதிராக தான் tamilnadu அரசு சார்பில் திமுக சார்பில் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இதை தான் ரவி காலம் தாழ்த்திருந்தாரு. இப்போ கொடுக்கப்பட்ட இந்த நீதிமன்றம் சார்பில் 10 மசோதாக்கள் இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்குது இல்லையா, இந்த 10 மசோதால ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இனி tamilnadu முதலமைச்சர் தான் வேந்தரா இருப்பாரு. அந்த அவர் யாரு, இந்த tamilnadu முதலமைச்சர் வேந்தர் அவர் யாரை நியமிக்கிறாரோ அவங்க தான் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரமான தீர்ப்பு இப்போ வந்திருக்குது. இந்த தீர்ப்பின் மூலியமா இத்தனை நாளா இங்க பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்புல இருந்த ரவி அவர் கையில இருந்து பதவி பறிக்கப்பட்டு இனி tamilnadu முதலமைச்சர் mk stalin தான் வேந்தர் பொறுப்புக்கு இப்ப முன்னாடி வராரு. இது மாதிரி பல்வேறு வகையான கண்டனங்களை பதிவு செஞ்சு ஆளுநர் ரவிக்கு இந்த மாதிரியான எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, உங்களுடைய பொறுப்பை தாண்டி உங்களுக்கு இங்க வேலையே கிடையாது, ரெண்டு இடங்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறது, மசோதாக்களை இங்க தாங்க பாஸ் பண்றது, ஒரு போஸ்ட்மேனோட வேலை தான் உங்க வேலைன்றத நீதிமன்றம் அவ்வளவு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க பாஜக அரசு பல்வேறு வகையான பலமான திட்டங்களை போட்டு இங்க திமுக ஆட்சியை விட்டு விரட்டிடணும், இங்க திராவிட கட்சிகளை இல்லாம ஆக்கிரணும், பெரியாரை ஒழிச்சிடணும், அது மூலியமா எப்படியாவது இங்க காவிய மலர வச்சு தாமரை மலர வச்சு பாஜக ஆட்சியில கொண்டு வந்துடணும்னு சொல்லி பல்வேறு வகையான திட்டங்கள் ஆளுநர் ரவி மூலியமாவோ சீமான் மாதிரி மறைமுகமா மூலியமோ ஏதேதோ திட்டங்கள் போடுறாங்க. ஆனா அதுக்கு எதிராக இந்த tamilnadu ம் tamilnadu அரசும் tamilnadu மக்களும் உறுதியா நின்றதோட விளைவு தான் இன்னைக்கு நீதிமன்றத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.